அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு மகத்துவமான இரவில் இருக்கோம். அதாவது ரமலான் பிறை 29 லைலத்துல் கத்ருடைய இரவை தேடக்கூடிய ஒரு நாளில் தான் நம்ம இருக்கோம். இந்த நாளில் நம்ம எல்லோருமே அதிகமான அமல்கள் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அப்படி இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு அமலானது அதிகமான நன்மைகளையும் ஏராளமான பலன்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறந்த அமலை தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது ஒரு சிறிய அமலை தான் நம்ம செய்ய போகிறோம். அதற்கு 80,000 தேவைகளை அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தர்றான். 80,000 வருடங்கள் அமல் செய்த, திக்ரு செய்த, சூறாக்கள் ஓதிய, இன்னும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்த அத்தனை நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். எவ்வளவு ஒரு மகத்துவம் பாருங்க. ஏன்னா ரமலானுடைய பிறை 29 கூட நமக்கு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம். இந்த இரவில் நம்ம எல்லோருமே அவசியமாக இந்த சூறாவை நம்ம இந்த முறையில் நம்ம ஓதணும் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் இந்த வருஷத்தில் அல்லாஹ் நமக்கு 80,000 தேவைகளை கபூலாக்கி தர்றாங்க. அதனுடைய அறிகுறிகளை இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து நீங்களே உங்களோட கண்களால் காண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் இந்த ஒரு அமலை நம்ம இன்றைக்கு நம்ம முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருஷத்தில் நமக்கு செல்வத்தில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காதாம், வறுமை வராதாம், இன்னும் கடன்கள் அறவே இருக்காதாம். அதாவது ஆயுசு முழுக்க கடன்களை கண்களால் பார்க்கக்கூடிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஆலிம்களுடைய நம்பிக்கையான ஒரு அமல். அதாவது தலை சிறந்த ஆலிம்கள் தேர்ந்தெடுத்து இந்த ரமலானுடைய பிறை 29 ஓதக்கூடிய ஒரு அமலை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். எனவே இந்த பதிவு கேட்கக்கூடிய எல்லோருமே இந்த அமலை மிஸ் பண்ணிடாதீங்க. அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கு இதை நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் ரமலானில் தான் நமக்கு இது கிடைக்கும். எனவே இந்த அமலையும் நீங்கள் கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா ஏதாவது ஒரு அமல்லையாவது நம்முடைய தலைவிதி மாறுவதற்காக அல்லாஹ் நாடி இருக்கலாம். ஏதாவது ஒரு சின்ன அமல்ல நம்மளோட வாழ்க்கையவே அல்லாஹ் தஆலா புரட்டி போடுறதுக்கு காத்துட்ருக்கலாம். ஏதாவது ஒரு சின்ன அமல் நம்மளுடைய கடனை எல்லாம் லேசாக்கலாம், நம்மளை பெரும் செல்வந்தராக மாற்றலாம். அப்படி இந்த ஒரு அமல் இந்த வருஷத்தில் நம்மளுடைய தலை விதியவே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமல். இந்த வருஷத்தில் இன்ஷா அல்லாஹ் பாருங்க, உங்களுடைய கைகளில் கோடிகள் புழங்கும். அந்த அளவு மிகப்பெரிய செல்வந்தனா அல்லாஹ் மாற்ற போகிறான். இந்த அமலை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். இன்றைக்கு யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு ஒரு இடத்துல அமர்ந்து யாருக்கிட்டையும் பேசாமல் நான் சொல்லக்கூடிய இந்த சூறாவை இந்த முறையில் நீங்கள் ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருடைய வாழ்க்கையுமே நம்மளுடைய மனதிற்கு பிடிச்ச முறையில் மாற்றி கொடுக்கட்டும். இப்போது அந்த சூறா என்ன, எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அதுதான் சூரா கதிர். நம்ம எல்லோருமே லைலத்துல் கதருடைய இரவில் அதிகம் அதிகம் ஓத வேண்டிய ஒரு அற்புதமான சூரா. இந்த சூறாவை லைலத்துல் கதருடைய இரவில் 7 முறை ஓதுறதுக்கு 70,000 வானவர்கள் நமக்காக துவா செய்கிறாங்க. அதாவது ஒரு முறை ஓதணும் அப்படின்னா இந்த சூறாவை கட்டாயம் இந்த ரமலான் முடியறதுக்குள்ள எண்ணிலடங்காத அளவு நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இதனுடைய நன்மையை இம்மை மறுமையில் இரண்டிலுமே நம்மால் கண்கூடாக பார்க்க முடியும். இப்போ இந்த சூறாவை நம்ம இந்த இரவில் நம்ம எப்படி ஓத போகிறோம் அப்படின்னா, இந்த சூறாவினுடைய முதல் வசனத்தை நம்ம 80 முறை ஓதணும். அதோடு சேர்த்து அல்ஹம்துலில்லாவையும் சேர்த்து ஓதணும். அதாவது எப்படி ஓதணும் அப்படின்னா, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர் அல்ஹம்துலில்லா, இப்படியே நீங்கள் 80 முறை இந்த வசனத்தை, இந்த அல்லாஹ்வை புகழக்கூடிய இந்த திக்கரை நீங்கள் சொல்லி 80 முறை ஓதி முடிச்சுக்கணும். அதற்கு பிறகு 81வது முறையாக இந்த சூறாவை நீங்கள் முழுவதுமாக ஒரே ஒரு முறை ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. அதாவது சூரா கதிரினுடைய முதல் வசனத்தை நம்ம திக்ரு செய்கிறோம், 80 முறை திக்ரு செய்கிறோம். அதோட சேர்த்து அல்ஹம்துலில்லாவையும் சேர்த்து நம்ம 80 முறை திக்ரு செய்ய போகிறோம். இறுதியாக மட்டும்தான் ஒரே ஒரு முறை இந்த சூறாவை முழுவதுமாக ஓதி முடிக்க போகிறோம். இந்த அமல் இந்த வருஷத்தில் நம்மளுடைய தலை விதியை நமக்கு மாற்றி அமைக்கும், இன்னும் எண்ணிலடங்காத பலன்களை நமக்கு கொடுக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருமே இந்த அமலை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ஒரு அமலில் அல்லாஹ்வை புகழக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற மிகச்சிறந்த ஒரு வார்த்தை இருக்குது. இந்த வார்த்தையை நம்ம சொல்லாத வரைக்கும் இந்த வருஷத்தில் நம்ம செஞ்ச எந்த அமலும், இந்த புனிதமான மாதத்தில் செஞ்ச எந்த அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். ஏன்னா நமக்கு அல்லாஹ் கொடுத்த நியாமத்திற்கு முதல்ல நம்ம நன்றியை சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தாலா ஏராளமாக கொடுக்க காத்துட்ருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ்வே தனது திருக்குரானில் சொல்கிறான். எனவே இந்த வார்த்தையை சொல்லாத வரைக்கும் நம்முடைய எந்த அமலுமே முழுமை பெறாது. அதனால் இன்றைக்கு இரவில் இந்த திக்கரையும் நீங்கள் ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் முழுவதும் கேட்ட அத்தனை துஆக்களையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். எண்ணிலடங்காத பலன்களை நீங்கள் கண் கொண்டு காண முடியும் இன்ஷா அல்லாஹ். இதனுடைய பலன் நாளைக்கு காலையிலேயே உங்களுக்கு தெரிய வரும். அறிகுறிகளை நீங்கள் நாளைக்கே பார்க்கலாம். அதாவது எந்த விஷயத்தில் மாற்றம் வேணும் அப்படின்னு நினச்சி ஓதுறீங்களோ அந்த விஷயத்தில் கண்டிப்பாக அல்லாஹ் மாற்றத்தை கொடுப்பான். இது ஒரு தேவை ரெண்டு தேவைக்காக இல்லைங்க. இதை நீங்கள் நன்மை சம்பாதிக்கிறதுக்காக நீங்கள் ஓதுங்க. உங்களுக்கு 80,000 தேவைகளை அல்லாஹ் உங்களுக்கு பரிசாக கொடுக்குறான். நீங்கள் நன்மைக்காக தான் ஓத போகிறீங்க, நியத்தை வச்சு ஓத போகிறது கிடையாது. ஆனால் அதற்கு உங்களுக்கு 80,000 தேவைகள் கபூலாகுது அப்படின்னா இந்த மகத்தான அமலை இன்றைக்கு நம்ம எல்லோருமே விட்டுறக்கூடாது. எல்லோருமே இதை சீக்கிரமாக ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். எனவே தூங்குறதுக்கு முன்னாடி இந்த அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமல் நம் அனைவருடைய தலையெழுத்தை கூட மாற்றி அமைக்கலாம். எனவே இந்த சிறந்த அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.